தைப்பிங்கில் பூத்த மலர் வாரி வாரி வழங்கிய வள்ளல் மனிதநேயம் பொருந்தியவர் அம்மா ரத்னவள்ளி அம்மையார். மனம் இருந்தால் பணம் இருக்காது, பணம் இருந்தால் கொடுக்க மனம் இருக்காது. பணம் என்னடா பணம் பணம் என்ற பாடல் வரிகள் போன்று கேள்வி கேட்கும் ஒரு விந்தையான மனிதராக திகழ்கிறார் மனிதநேய மாமணி ரத்னவள்ளி அம்மையார். யாரை பார்த்தாலும் ஒரு பொன் சிரிப்பு, அடுத்த நிமிடம் ஒரு கேள்வி, சாப்பிட்டீங்களா? இதுவே பலர் அவரை அணுகும் நிலைக்கு கொண்டு சென்றது. பணத்தை பார்த்தால் மக்கள் அன்பை சம்பாதிக்க முடியாது என்ற சிந்தனையை மனதில் நிறுத்திக் கொண்டு அம்மா என்று பலரும் அன்பாக அழைக்கப்படும் ரத்னவள்ளி அம்மையார் அவர்களை 2004 ஏற்பட்ட சுனாமி மக்கள் மனதில் பிரபலமடைய செய்தது. கடந்த 2004 6 பேரலைகள் உலகம் முழுவதும் லட்சக்கணக்கானவர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் பத்திரிகை ஜாம்பவான் ஆதிகுமணன் தலைமையில் இலங்கையில் சுனாமியில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி வசூல் செய்த சமயத்தில் உடனே 30,000 வெள்ளி நிதியை கொடுத்த வள்ளல் ரத்னவள்ளி அம்மையார். அன்று தொடங்கியது இவரது சமுதாய பணி. மக்கள் குறித்த கவலை, சாதா மக்கள் குறித்தே பேசிக் கொண்டிருக்கும் குணம். அதன் பிறகு எத்தனை நன்கொடைகள், எல்லாமே ரொக்கப்பணம். இந்த சமுதாய மக்களுக்கு வாரி வாரி கொடுத்த வள்ளல் அவர் என்றால் அது மிகையாகாது. இந்திய சமுதாயத்தில் ஏழை மக்கள் பலரும் இவரிடம் உதவி பெற்றிருக்கிறார்கள். மேலும் கலைஞர்கள், பத்திரிகையாளர்கள், அரசு சாரா இயக்கங்கள் என பலரும் பல அமைப்புகளுக்கும் தனிநபர்களுக்கும் வாரி வாரி வழங்கிய வள்ளல் இவர் என்பதை யாரும் மறுக்க மாட்டார்கள். அம்மா ரத்னவள்ளி இல்லாத கலை நிகழ்ச்சிகளே இல்லை எனலாம். அரசியல் நிகழ்ச்சி, மக்கள் நிகழ்ச்சி என்று எல்லா நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளும் ஒரே மனிதர் மனிதநேய மாமணி ரத்னவள்ளி அம்மையார். பணத்தை பணமாக பார்க்காத இவரது குணம் யாருக்கு வரும்? கடந்த 2004 முதல் இன்று வரைகள் மக்களுக்கு வாரி வழங்கிக் கொண்டிருக்கும் மனிதநேய மாமணி ரத்னவள்ளி அம்மையாருக்கு நிகர் அவரே. இவரை மிஞ்சியவர் யாரும் இல்லை என்று துணிந்து கூறலாம். அவ்வளவு நன்கொடைகள். பாடல் இவருக்கு பிடிக்கும், ஆடல் இவருக்கும் பிடிக்கும். அதனால் தான் கலைஞர்களை பாட வைத்து ஆட வைத்து அழகு பார்ப்பார். 70 வயதை கடந்தும் அந்த வேகம் இன்னும் குறையவில்லை இவருக்கு. எனக்கு வயதாகி விட்டது என்று அடிக்கடி கூறினாலும் தொடர் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தான் வருகிறார். தைப்பிங்கில் பூத்த மலராக மக்கள் மனதில் இடம் பிடித்த ஒரு மாமனிதராக மொத்தத்தில் அன்னை திரேசாவாக வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதநேய மாமணி ரத்னவள்ளி அம்மையார் அவர்களின் சேவைக்கு அங்கீகாரம் வழங்கும் வகையில் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிப்பதில் தேசம் ஊடகம் பெருமை கொள்கிறது.